பிரேக் எடுக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னா அப்பதான் ஐடியாஸ் வரும். Welcome to A B Anusara reality channel. Late updates கொடுக்கறதுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். முதல் விஷயம், ரெண்டு விஷயத்துல ரெண்டு முடிவுல குழப்பத்துல இருக்கிறது தான். ஏன்னா ஒன்று ஒன்று வந்து நான் ஆக்சுவலி இன்னொரு சேனல் வச்சிருக்கேன், ஏபி அனுசாரா விலாகு. அதுல வந்து மோஸ்ட்லி என்னோட ப்ராஜெக்ட்ஸ் போட்டுட்டு இருந்தேன். அது மூலியமா நைன் டு ஃபைவ் ஜாபோ இல்லை நைன் டு செவன் ஜாபோ கண்டுபிடிக்கலாமா அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வந்து டிசைனிங்கும் சேர்த்து இதோட இந்த யூடியூப் சேனலையும் சேர்த்து நம்ம பண்றது வந்து நல்லதா அப்படிங்கிறதையும் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். Because lot of விஷயத்துல பயங்கரமான சில தலைவலி கொடுக்குற மாதிரியான சம்பவங்கள் எனக்கு நடந்தது. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணா சரி நம்ம ரியாலிட்டி தான் ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் பண்ணணும். இப்போ வந்து ரியாலிட்டி இல்லைன்னா நாம இப்போ இந்த மாதிரி வீடியோ ரெக்கார்டிங் பண்றதே வேஸ்ட் ஆஃப் டைம் ஆயிடும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி தான் நான் வந்து இந்த ரெண்டு டிசிஷன்ல கொஞ்சம் மாட்டிக்கிட்டு இருந்தேன். அதுலயே நிறைய தலைவலி வந்தது தான் மிச்சம். இந்த விஷயத்துல வந்து என்னோட மைண்டை கொஞ்சம் மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய புக்ஸு, நாவல்ஸு, மேங்கா சீரீஸ். ஆக்சுவலா மேங்கா சீரீஸுங்கிறது ஒரு நாவல் மாதிரி தான். அதுல நிறைய மோட்டிவேஷனல் வீடியோஸ் இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரே விஷயத்த ரிப்பீட்டா பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி மைண்ட் ஃபுல்லா அதையே நினைச்சு அதையே யோசிச்சு ஒரு மாதிரி ஆயிடும் நிறைய பேருக்கு. அதை நான் இங்கிலீஷ் வேர்டு யூஸ் பண்ண விரும்பல. பட்டு இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அதுக்குள்ளேயே புகுந்துருவோம். அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் சில ப்ராஜெக்ட்ஸ் இருந்தாலும் சரி, ரைட்டிங் ஒர்க்குல இருந்தாலும் சரி, இல்லை டிசைனிங் பண்ணாலும் சரி, உங்களோட திறமைய ஒரு ப்ரெசன்டேஷனா, அதாவது அது ஒரு அவுட்புட் மாதிரி காட்டணும். எப்படின்னா இப்போ நீங்க டிசைனிங் பண்ணியிருக்கீங்கன்னா இது என்னோட டிசைனுன்னு சொல்லி நீங்க இப்பெல்லாம் இப்ப இருக்கிற காலகட்டத்தின் படி நீங்க வந்து போஸ்டிங் போகணும். போஸ்ட் மாதிரி ஆன்லைன்ல போகணும். Instagram னாலும் சரி, Twitter னாலும் சரி, வாட்ஸ்அப்னாலும் சரி, எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லயும் இந்த டேலண்ட் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு இந்த டிசைன் நானே பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல் வீடியோ ரெக்கார்டிங்கா போட்டா மட்டுமே அது ஒரு ஆக்ஷனா மாறி, ஓ இந்த பையனுக்கு இந்த டேலண்ட் இருக்குன்னு உங்களுக்கு ஜாப் கிடைக்கும் அப்படின்னு நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ்ல இருந்து யூடியூப் சேனல்ல இருந்து எல்லாருமே சொல்றாங்க. ஸோ அது ஆனா இப்ப நான் பார்த்ததுலயே நிறைய மோட்டிவேஷனும் எனக்கு கிடைச்சதுன்னு சொன்னா எப்படின்னு தெரியல. அதை பத்தி நான் கடைசியா சொல்றேன் என்ன motivation வந்ததுன்னு. இப்ப நான் யாரையுமே குற்றம் சொல்லாதீங்க, இதுதான் ரெண்டாவது விஷயம். என்னன்னா நான் வந்து ஜாபுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தப்ப, ஐ மீன் இந்த யூடியூப் சேனலுக்கு முன்னாடியும் சரி, அப்புறம் கொஞ்சம் பிரேக் எடுத்தப்பவும் சரி, ரியாலிட்டியில ஜாபுக்கு ட்ரை பண்ணும்போது நான் நிறைய பேர் மேல எனக்கு கோவம் இருந்தது. டு நான் உண்மையை சொல்ல போனா நான் ரெஃபரல் சில பேர்கிட்ட கேட்பேன், சில பேர்கிட்ட கேட்காம கூட இருந்திருக்கேன். கேட்டவங்க வந்து ஏன் ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லி எனக்கு கோவம் வந்திருக்கு நிஜமாவே. ஏன் அவங்க வந்து அந்த ரெஸ்யூம் வாங்கினதுக்கு அப்புறம் உனக்கு மார்க் ரொம்ப இருக்கு அது இதுன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலுமே மார்க் கம்மியா இருக்கிறவங்களுமே நல்ல நிலைமையிலுக்கு வந்து இன்டர்வியூல ரெஃபரல் வாங்கி போயிருக்காங்க. அதை நான் கண்கூடா நானே பார்த்திருக்கேன். அப்படி இருந்தும் ஏன் அப்படின்னு சொல்லி நான் யோசிப்பேன். ஆனா இப்ப எனக்கு புரியுது, நம்ம யாரையும் பிளேம் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம கிட்டயே சில குறைகள் இருக்கு அப்படிங்கிறத நான் அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன். கொஞ்சமா ரிசர்ச் பண்ண கொஞ்சம் கொஞ்சமா நான் என்ன பிரச்சனை அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுவோம்ல, ஆராய்ச்சி பண்றது, அதை நான் பண்ணப்பதான் எனக்கு சில விஷயங்கள் நோட்டீஸ் ஆச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்டோ இல்லை ஒரு டிசைனிங் பிக்சரோ நம்ம பண்றது வந்து யார்கிட்ட காட்டணும், ஹெச்ஆர் கிட்ட காட்டணுமா, இல்ல ஃப்ரீலான்சிங் கிளையண்ட் கிட்ட காட்டணுமா, இல்ல நம்ம வந்து அந்த பர்டிகுலர் ப்ரெசன்டேஷனை வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது, கம்யூனிகேஷன்லயே சில விஷயங்கள்ல ப்ராப்ளம்ஸ் இருந்தது. இது எல்லாமே எனக்கு தெரிய வந்தப்ப நம்ம கிட்டே தப்பு இருக்கு, மத்தவங்களை பிளேம் பண்ணி என்ன பிரயோஜனம்னு சொல்லி இந்த பிரேக்ல நான் வந்து என்ன நானே ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஐயோ இந்த மாதிரி நம்ம மத்தவங்களை பிளேம் பண்ணிட்டோம், நம்ம கிட்ட தானே பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், நம்ம கிட்ட தான் இஷ்யூஸ் இருக்கு. ஸோ நாம அதை மாத்திக்கணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ்லேயே சில ப்ராஜெக்ட்ஸை இந்த மாதிரி சப்மிட் பண்ணணும், இந்த மாதிரி கம்யூனிகேஷன் பண்ணி ஒரு தெளிவான பதிலோட சில தைரியமான வார்த்தைகளோட நம்ம பேசினா நம்மளுக்கான ஃபியூச்சர் காத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் மாத்திக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத இதுல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். இப்பவும் நான் மறுபடியும் சொல்றது என்னன்னா, உங்களுக்கு வேலை கிடைக்கலையா, ஆஹ் உங்களை ஹெச்ஆர் ஹையர் பண்ணலையா, அந்த மாதிரி சமயத்துல ஹெச்ஆரையோ இல்ல சுத்தி இருக்கிறவங்களையோ பிளேம் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்மள நாமளே மாத்திக்கல அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம மாறுவோம், அதுக்கப்புறம் அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படாம பிளேம் பண்ணாம, ஐ மீன் இந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி குறை சொல்லாம இருந்தாலே நாம நல்லா வளர்ந்து பெரிய ஆள் ஆவோம். நம்மள நம்மளுக்கு நாமளே ஃபோக்கஸ் பண்ணா, அதாவது நாம பெரிய ஆள் ஆகணும்னு நாம மட்டுமே கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சா நாம வளர்ந்துகிட்டு தான் இருப்போம். மத்தவங்க என்ன பண்ணா நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அவங்களையும் கண்டுக்காம நம்ம வளர்ந்துகிட்டே போகணும். அதுதான் இந்த பதிவுல நான் சொல்ல விரும்புறது. எச்சரிக்கையுடன் நடவடிக்கை அப்படின்னு சொல்றது இங்கிலீஷ்ல எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணும்போது action withwarning அப்படிங்கிறது தான் அப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயம் ஏன் கடைசியா வச்சிருக்கேன் அப்படின்னா, இப்ப வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஆல்ரெடி ஒருத்தர் செஞ்சிருப்பாங்க, அதை இன்ஸ்பிரேஷனா எடுத்து நாம அது பண்ண ட்ரை பண்ணும்போது அதையே எழுதாம புதுசா நம்மளுக்கு என்ன மாதிரி வருதோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி பண்ணா மத்தவங்க யாரும் நம்மள வந்து சொல்ல மாட்டாங்க, இந்த மாதிரி நீ அவனை பார்த்து தானே காப்பி அடிச்ச, இவனை பார்த்து தான் காப்பி அடிச்சேன்னு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்திக்கணும், கம்யூனிகேஷன்லையும் நல்லபடியா பேசணும். அதே சமயம் உங்ககிட்ட இப்ப ரெண்டு டாஸ்க் இருக்கு, ரெண்டு வேலைகள் இருக்கு. அந்த ரெண்டு வேலைகள்ல முக்கியமா எந்த வேலை வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க. அப்ப வந்து முதல் டாஸ்க் முதல் வேலையை விட ரெண்டாவது வேலை தான் உங்களுக்கு முக்கியமா செய்யணும் அப்படின்னு இருக்கு அப்படின்னா நீங்க அந்த ரெண்டாவது வேலையை தான் ஃபர்ஸ்ட் செய்ய ஆரம்பிக்கணும். அப்பதான் உங்களோட சக்சஸ், அதாவது உங்களோட ஃபியூச்சரோட வளர்ச்சிக்கு, உங்களோட ஃபியூச்சரோட வளர்ச்சிக்கு மட்டும் இல்லாம உயர்க்கு போறதுக்கு இந்த மாதிரியான முக்கியமான டாஸ்க், முக்கியமான வேலைகள் செய்ய செய்ய தான் உங்களுக்கான ஃபியூச்சர் வந்து வளர்ந்துகிட்டே போகும். இதை தான் இந்த கடைசி வீடியோவா சொல்லணும்னு நினைச்சது. Thank you for வாட்சிங்.